அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி கதையை தான் வந்து பார்க்க போகிறோம். எதை பற்றின கதை அப்படின்னா, இந்த கதையுடைய முடிவில் நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஒரு மன்னர் வந்து இமயமலையை நோக்கி சென்று கொண்டிருந்தாராம். எதற்காக போனார்னா, தற்கொலை செய்து கொள்ளும் அந்த எண்ணத்தில் தான் போயிட்டு இருந்தாராம். போகிற வழியில் ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு ஒரு மனிதர் வந்து தியானத்தில் மேற்கொண்டுட்டு இருந்தாராம். அதை பார்த்ததும் இந்த மன்னருக்கு வந்து அவர்கிட்ட போயிட்டு பேசணும் போல இருந்துச்சாம். அதனால மன்னருடைய ரதம் வந்து அந்த மரத்துக்கிட்ட வந்து நின்னோடனே மன்னரும் இறங்கி போய் அந்த மனிதர் பக்கத்தில் போயிட்டு நின்றுட்டு இருந்தாராம். உடனே அந்த தியானத்தில் உள்ள மனிதர் வந்து கண்ணை திறந்து பார்த்து, யார் நீங்கள், என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே மன்னர் சொல்லியிருக்காரு, நான் வந்து காசி நகரத்தோடைய மன்னர். எனக்கு வந்து பொன் பொருள் எல்லாமே இருந்தும் ஏதோ ஒரு தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து தோன்றிக்கிட் தோன்றி கொண்டுக்கிட்டே இருக்கிறது. அதனால் நான் வந்து தற்கொலை செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். இதெல்லாம் வந்து இந்த மனிதர் வந்து காதால் கேட்டுட்டு இருந்தாலும் அவருடைய கண்ணு முழுக்க முழுக்க அவருடைய மன்னருடைய காலை தான் வந்து பார்த்துட்டு இருந்துச்சாம். ஏன்னா மன்னர் வந்து கால் ஆட்டிக்கிட்டு இருந்தாராம். உடனே இந்த மனிதர் வந்து காலாட்டுறதை வந்து பார்த்த உடனே இந்த மன்னருடைய கால் வந்து டக்குன்னு நின்றுச்சாம். உடனே அந்த மன்னர்கிட்ட கேட்டாராம், உங்களுக்கு எவ்வளவு நாட்கள் வந்து இந்த காலாட்டும் பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. மன்னர் சொன்னாராம், எனக்கு வந்து சிறு வயதுலேருந்தே இந்த காலாட்டுற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காராம். நான் இப்படி காலாட்டுறதை கவனித்ததும் நீங்கள் வந்து காலாட்டிட்டீங்க, இதுவே வந்து காலாட்டுறதை வந்து நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க, காலாட்டுறதை இப்படி நிப்பாட்டிட்டீங்க, நீங்கள் வந்து உங்களை அடுத்தவங்க வந்து கவனிக்கணும்னு வந்து நினைக்கிறீங்க, அதை முதல்ல மாற்றிக்கோங்க. அடுத்தவங்கள நம்பி வந்து நாம் வாழலை, நாம் நம்மளை நம்பி தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாராம். அதனால் நீங்கள் வந்து உங்களை வந்து நல்லா கவனிங்க. உங்ககிட்ட எது நிறை குறை, எது நிறுத்த வேண்டும், எது நிறுத்த வேணாம்னு அது வந்து உங்களுக்கே தெரியும். அப்போ தெரியும் உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்களாலேயே மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு சொன்னாராம். கேட்ட உடனே அந்த மன்னருடைய மனசில் வந்து ஒரு பிரகாசமான ஒளி மாதிரி ஏதோ தோன்றுச்சாம். உடனே அந்த மன்னர் வந்து, என்ன இப்படி சொல்கிறீங்க, நான் எப்படி என்னால் முடியல, எல்லாரும் வந்து என்னை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்றாங்க, என்னை யாருமே வந்து என்னை கவனிக்கவும் மாட்றாங்க அப்படின்னு சொன்னாராம் அந்த மன்னர். அதெல்லாம் விடுங்க, அடுத்தவங்க வந்து உங்களை கவனிக்கணும்னு நீங்கள் என்றைக்குமே வந்து நினைக்காதீங்க. உங்களுக்கு துணை நீங்கள் மட்டும்தான். அது மனைவி, குழந்தைகள் யாராக இருந்தாலும் அந்த அவங்க வந்து உங்களை வந்து கவனிக்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள கவனிச்சுக்கணும், அவங்கள வந்து நல்வழியில் வழி நடத்தணும். அதை வந்து ஒவ்வொருத்தவங்களும் புரிச்சாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்பொழுதுமே வந்து நன்மையாகவே நடைபெறும். நம்ம அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க, நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் வந்து மன அழுத்தம், சோர்வு, நம்ம தோற்று போகிறது எல்லாமே வந்து நடக்குது அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த மன்னரும் வந்து சரிங்க சரி நீங்கள் சொ சொன்னபடியே நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இனிமேல் தற்கொலையெல்லாம் செஞ்சுக்க மாட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கையை நானே மாற்றி அமைச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னரும் வந்து புறப்பட தயாராக இருந்தாராம். கடைசியாக அந்த மன்னர் வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் தான் வந்து இந்த நான் தான் வந்து புத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவருடைய கா அந்த மனிதருடைய காலில் விழுந்து வணங்கிக்கிட்டு அந்த மன்னருக்கு வந்து போயிட்டாராம். அதனால் ஒவ்வொருத்தவங்களும் வந்து கவனிச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு துணை நீங்கள் மட்டுமே தான். நம்ம கிட்ட நம் நம்ம ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தவங்க கூட நம்மளை விட்டு போனாலும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம கடைசி வரைக்கும் யாரும் நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. அதனால் இந்த கடவுள்கிட்ட எந்த குறையாக இருந்தாலும் கடவுள்கிட்ட வந்து சொல்லுங்கள். நிச்சயம் அது நல்லதாக இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு நல்லது தான் எப்பொழுதுமே வந்து கடவுள் வந்து செய்வார். நீங்களே வந்து கெட்டதாக ஒன்று நீங்கள் கேட்டால் கூட அந்த கடவுள் வந்து உங்களுக்கு எது நல்லதாக இருக்கோ அதை தான் அந்த கடவுள் வந்து உங்களுக்கு செய்து கொடுப்பார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம இறந்தவர்கள்லாம் வந்து நம்ம கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இறந்தவர்களுடைய அப்பா, இறந்தவர்களில் வந்து அப்பா வந்து கனவில் வந்தால் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வந்து விரைவில் வந்து முடிப்பீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதுவே வந்து தாய் வந்து நம்ம கனவுல வந்து வந்தாங்கன்னா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அப்படிதான். அதுக்கப்புறம் வந்து பெரியவர்கள் கனவில்கள், பெரியவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து கனவுல வந்து வந்தாங்கன்னா அவர்கள் வந்து நம்மை நேராக வந்து ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இப்போ பெரியவங்க வந்தால் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இப்போவே அம்மா வந்தாங்கன்னா இறந்த நம்மளோட அம்மா இறந்தவங்க அவங்க கனவுல வந்தாங்கன்னா நமக்கு வந்து பெண் குழந்தை வந்து பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்பா வந்தாங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனை விரைவில் வந்து தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து இறந்தவர்களை வந்து சுமந்து செல்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நமக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமாக சேரும் அப்படின்னு அர்த்தம். இறந்தவர்கள் வந்து நமது வீட்டில் தூங்குவது போல் கனவு வந்தால் பெரிய கண்டத்திலிருந்து நம்மளை வந்து காப்பாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாத்தா இறந்துடுறாங்கல்ல, அவங்களோட வந்து நம்ம வந்து பேசுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நம்மளுடைய ஆயுள் செல்வம் எல்லாம் வந்து கூடும் அப்படின்னு அர்த்தம்.
அதுவே வந்து வேறு யாராவது உங்கள் சொந்தக்காரவங்க அவங்க யாராவது கனவுல வந்தாங்கன்னா நீண்ட காலம் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வந்து தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே வந்து இப்போ வந்து யாராவது இப்போ உங்களுடைய சொந்தக்காரவங்க இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து இறந்து போனவங்க இருக்காங்கல்ல, அவங்க உங்கள் கனவுல வந்து உங்ககிட்ட வந்து பேசுனாங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து உதவுறதுக்காக வராங்க அப்படின்னு அர்த்தம். நாமே வந்து இறந்து போன மாதிரி நம்ம கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆயுள் வந்து கூடும். அதுவே அடுத்தவங்க யாராவது இப்போ உயிரோடு இருக்காங்கன்னா ஒருத்தவங்க, அவங்க நம்ம வந்து நம்ம கனவுல வந்து செத்து போயிட்ட மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா அவங்களுடைய ஆயுள் வந்து கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்து போனவர்கள் வந்து யாராக இருந்தாலும் தூக்கி செல்வது போல் வந்து கனவு வந்தால் நன்மை உண்டாகும் என்பதை வந்து கனவுல வச்சுக்கோங்க. இப்போ இறந்து போகிறவங்களாம் கனவுல வந்தாங்கன்னா அவங்க யார் வந்தாலுமே அது வந்து நமக்கு நன்மை தான். அதை பற்றி யாருமே வந்து கவலைப்படாதீங்க, ஓகேவா? அது வந்து ரொம்பவும் நல்லது தான். அவங்க இறந்து போனவங்க எல்லாருமே வந்து நமக்கு வந்து சாமி மாதிரி தான். சாமி மாதிரிலாம் இல்லைங்க, அவங்க தான் சாமி தாங்க. அதனால் வந்து நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. அடுத்து வந்து ம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து என்னென்ன மரம் வச்சுருந்தா நமக்கு நல்லது, அதை பற்றி பார்ப்போமா? வீட்டுக்கு முன்னாடி வந்து வேப்ப மரம் வச்சா வந்து நல்லது. பக்கத்தில் வேப்ப மரம் நல்லது. அந்த காற்று நம்ம சுவாசிக்கிறதுனால ஆக்சிஜன் நல்லா உள்ளே போய் அவ்வளோ நல்லது வேப்ப மரம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் முருங்கை மரம், முருங்கை மரம் வச்சிங்கன்னா அதோடைய முருங்கைக்காய், முருங்கை கீரை இதெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து ஒரு பப்பாளி மரம். அதுக்கப்புறம் வந்து குளிக்கிறோம்ல அந்த தண்ணிலாம் போகிற இடத்துல வந்து வாழை மரம், வாழை மரம் வச்சிங்கன்னா நல்லது. அதுக்கப்புறம் வந்து பாத்திரங்கள்லாம் கழுவுவீங்கள்ல, அந்த இடத்துக்கு ப அந்த தண்ணிலாம் போயிட்டு போகிறதுக்கு வந்து தென்னை மரம் அந்த இடத்துல ஒன்று வச்சிங்கன்னா நல்லது. எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரமும் அவசியமாக வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, அதுவும் வந்து ரொம்ப நல்லது வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை ப மரத்துக்கு பக்கத்துலேயே வந்து கருவேப்பிலை செடி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதான். அதே மாதிரி வந்து நெல்லி செடி இருக்க வேண்டுமா. நெல்லி செடி வந்து வேலி இருக்குல்ல, அது ஓரமாக நெல்லி செடியை ரொம்ப நல்லது, வீட்டுக்கு ரொம்ப விசேஷம் நெல்லி செடி வீட்டில் இருந்துச்சுனாலே. அதுக்கப்புறம் சீத்தா மரம், சீத்தா மரமும் ரொம்ப நல்லது. அதோடைய பழம்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மாமரம், மாமரமும் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அதே போல் வந்து ஒரு ஒரு குறிப்பு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க நல்லா. இப்போ வந்து செம்பு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து குடிக்கக்கூடாதாம். ஏன்னா செம்பு பாத்திரத்தில் வந்து ஒருத்தவங்க தேங்காய் தண்ணி வச்சு குடிச்சிருக்காங்க. அவங்க வந்து உயிருக்கு போகிற உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காங்களாம். ஏன்னா தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீரோ தண்ணீரில் உள்ள அமிலமும் தாதுக்களும் வந்து செம்புடன் கலந்து தேங்காய் தண்ணீரை, அதாவது இப்போ செம்பு பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரும் தண்ணீரில் உள்ள அமிலமும் தாதுக்களும் செம்புடன் கலந்து தேங்காய் தண்ணீரை வந்து காப்பர் சல்பேட்டாக வந்து மாற்றியதே காரணமாக. ஆகவே அதனால் செம்பு பாத்திரத்தில் வந்து தண்ணியை தவிர வேற எதுவுமே வந்து ஊற்றி குடிக்காதீங்க. எல்லாரும் கேட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்க யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் சொல்லியிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க வீடு காலி பண்ணி போகிறாங்க உண்மையில், ஆனால் கனவில் அவங்க பையன் வீடு காலி பண்ணி போகிறேன்னு சொல்லி அழுதுகிட்டு போகிறான், என்ன அர்த்தம்? கவலைப்படாதீங்க. இப்போ அதை மாதிரி ஏதாவது கனவு கண்டீங்கன்னா ஏதோ வந்து நன்மை தான் நடைபெற போகுது. அது வந்து முன்னாடியே உங்களுக்கு கனவுல கடவுள் கடவுள் வந்து உங்களுக்கு கனவுல வந்து உணர்த்திட்டாரு. அதனால் வந்து அதை வந்து நீங்கள் முன்னராகவே அதை வந்து பாதுகாத்துப்பீங்க. என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து அது நல்லது தான் நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க. நன்மைக்கு தான் நமக்கு வந்து கனவுல வந்து உத உணர்த்துவாங்க. அதனால் எதற்கும் கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொன்று ஒன்று பார்க்கலாமா? வாழ்க்கையை பற்றி வந்து நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் வந்து மூன்று இடங்களுக்கு தான் செல்லணுமா. அது என்னென்ன இடம்னு பார்த்தோன்னா மருத்துவமனை, சிறைச்சாலை, சுடுகாடு. இப்போ மருத்துவமனைக்கு வந்து போனோன்னா என்னன்னு பார்ப்போமா? இப்போ ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே வந்து பெரிய பெரிதில்லை என்பதை வந்து மருத்துவமனை தான் புரிய வைக்கும். யாராக இருந்தாலும் இப்போ மருத்துவமனைக்கு ஏதாவது நம்ம உடம்புக்கு வந்துருச்சுன்னா இப்போ நம்ம உடனே போகிறோம். ரொம்ப நம்ம ஆரோக்கியத்தில் கவனிக்காமல் நம்ம போன இடத்துலலாம் எது கிடைக்குதோ அதையும் சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப கவனிச்சிக்காமல் இருப்போம். அப்போ திடீர்னு நம்ம உடம்புக்கு ஏதாவது வருமா? அதனால் நம்ம இப்போ மருத்துவமனைக்கு போனோன்னா நம்ம இனிமேல் போயிட்டு செலவெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம உடம்புல நல்லா பார்த்துப்போம். அதனால் ஆரோக்கியத்தை விட எதுவுமே பெரிதில்லை என்பதை உணர்த்துவது எது? மருத்துவமனை தான் உணர்த்தும். இதுவே நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு சிறைச்சாலைக்கு போனோம்னா சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறும் எதுவும் இல்லை என்பதை வந்து சிறைச்சாலை தான் புரிய வைக்கும். அதுக்கப்புறம் சுடுகாடு. இப்போ சுடுகாடுக்கு போனோம்னா அங்கே நடக்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா உயிரோடு வாழ்வதை விட பெரியது எதுவும் இல்லை என்பதை சுடுகாடு நமக்கு புரிய வைக்கும். அதனால் வாழ்க்கையில் எதா இருந்தாலும் எல்லாமே நமக்கு முக்கியம்தான். ஆனால் நமக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்குதுன்றதுனால நம்ம எல்லாத்தையும் அலட்சியப்படுத்திட்டு போயிட்டுருக்கோம். அதனால் யாரும் எதையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. எது நமக்கு கிட்ட இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நினைக்கும், நல்லது நடக்கும்.
அதே போன்று நீங்கள் கடவுளிடம் எவ்வளவு வேண்டுங்க, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்தவங்க கிட்ட கூட நீங்கள் அழுது புலம்பாதீங்க. ஏன்னா அடுத்தவங்க நம்ம கிட்ட வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனால் அந்தாண்ட போயிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவ கடக்கா அவளா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் கடவுளிடம் எது வேண்டுமென்றாலும் கடவுளிடம் கண்டிப்பாக மனமுருகி வேண்டுங்கள். கடவுள் உங்களுக்காக உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள கிளிக் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.